இது ஐநூறு வருஷங்களுக்கு பழமையான கோவில். அதாவது பார்த்தீங்கன்னா இது குழந்தை செல்வம், கல்வி செல்வம், வேலை வாய்ப்புகள், அதாவது தீராத நோய்கள் அனைத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய இந்த சங்குபுரம் வாழுகின்ற ஸ்ரீ பாலசுப்ரமணிய சுவாமி கோவில் மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோவில். நிச்சயநதி அருகாமையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஸ்ரீ ராஜஸ்ரீ ராமபாண்டிய சீவ சமாதி அருகாமையில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சங்குபுரத்தில் இந்த ஈசான மூலையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஸ்ரீ பாலசுப்ரமணிய சுவாமி கோவில். எந்த ஒரு காரியங்கள் எடுத்தாலும் சரி, நம்ம முருகன் வந்து உடனே அதுக்கு விடை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த முருகன். இந்த இடத்துல குழந்தை பாலகனாக வீட்டியிருக்கிறார். யார் வந்தாலும் சரி வேண்டிய வரங்களை உடனே கொடுக்கக்கூடியவர், பேசுவார். அதாவது வந்து ஆதி காலத்தில் கோர்ட்டில் போய் ரொம்ப சாட்சி சொன்னவர். ஒரு ஆளுக்கு ஒரு சின்ன பிரச்சனைனால அந்த உடனே போய் உனக்கு சாட்சி யாருன்னு கேட்டதும் நான் தான் அவருக்கு சாட்சி அப்படின்னு கோர்ட்லேயே போய் இந்த மண்டபத்தில் நின்று அவர் சாட்சி சொன்னது. குழந்தை பாலகனாக இங்கே வீற்றிருக்கிறார். நான் அங்கே பணியாற்றி உள்ளேன். பத்து வருஷ காலங்காலாக சிவ ஐயா முருகப்பெருமானுக்கு நான் பணிவிடை செய்து கொண்டிருக்கிறேன். அனைவரும் வருக. எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சங்குபுரம் முருகன் கோயிலுக்கு வா வாருங்கள். சகல வியாதி வியாதிகளும் சகல செல்வங்களையும் பண பண விஷயம்னாலும் சரி, எது ஒரு விஷயம்னாலும் சரி, குடும்பத்தில் பிரச்சனை எதாக இருந்தாலும் சரி, ஐயா வந்து ஒரு முறை நீங்கள் பார்த்துட்டு போனீங்கன்னா அடுத்த தடவை வந்து உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும். ஒரு டே வந்து ஐயா மட்டும் பார்த்துட்டு மட்டும் போனாலே போதும். சகல நோய்கள் பலவிதமான சங்கடங்கள் எதாக இருந்தாலும் தீர்த்து தீர்த்து வைக்கக்கூடிய இந்த சங்குபுரம் ஆளுகின்ற பாலசுப்ரமணியா பாலனாக இங்கே சிறு குழந்தை, ஐந்து வயது குழந்தையாக இங்கே வீட்டிருக்கக்கூடிய பாலசுப்ரமணியன் சுவாமி ரொம்ப அருமையாக குழந்தை மாதிரி வீட்டிருக்கக்கூடிய ஒரு இந்த இடம், இந்த புனிதமான இடம். அனைவரும் வருக, முருகன் அருள் பெறுக. இந்த வளமுடன் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். அந்த சிலைகள்லாம் பாலசுப்ரமணிய சிலை சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நெல்லையப்பர் கோவில், அப்புறம் வாசு சிந்தாமணி கோவில், கோமதி அம்பாள் கோவில், அந்த மாதிரி உள்ள பழமையான சிலை. இந்த பாலமுருகன் வந்து ஐநூறு ஐநூறு நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஐநூறு ஆண்டுகள் அதுக்கு முன்னோட காலத்தில் வந்து இந்த பாலமுருகன் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அது வந்து ரொம்ப பழமையான கோவிலாக போயிட்டு அதுக்கு வந்து நிர்வாகம் கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லை. இப்போ அது ஒரு சிறப்பான நல்ல முறையில் நடந்து ஐயாவுக்கு மகா கும்பாபிஷேகம், நூதன அஷ்டபந்தன், மறுபடியும் தட்சிணாமூர்த்தி இருக்காரு, அப்புறம் வியாழ பகவான் இருக்காரு, தட்சிணாமூர்த்தி வியாழ பகவான் இருக்காரு. அதாவது துஷ்டங்கள் தீர்க்கக்கூடிய துர்க்கை அம்பிகாள் இருக்கா. அதாவது தோஷங்கள், நவக்கிரகங்கள், வியாழன், புதன், சுக்கிரன், சனி பகவான், அந்த தீர்க்கக்கூடிய சனி பகவான் இருக்காரு. அப்புறம் சுப்பிரமணியர் இருக்காரு, வாயு சுப்பிரமணியன் இருக்காரு. அது பிறகு கால பைரவர் இருக்காரு. அதாவது நமக்கு சங்கடங்களை எல்லாம் நீ நிவர்த்தி பண்ணக்கூடிய கால பைரவர் இருக்காரு. அதே அணுக்கை விநாயகர் இருக்காரு. அப்புறம் உற்சவமூர்த்தி இருக்காரு. வள்ளி தேவசேனாய சண்முகர் இருக்காரு. திருக்கல்யாணம் ஐப்பசி மாதம் ரொம்ப சிறப்பாக நடைபெறும். கார்த்திகை மாதம் பெரிய கார்த்திகை சொக்கப்பானைகள் நடைபெறும் நடைபெறும். அப்புறம் மறுபடியும் பத்த மண்டபப்படிகள்லாம் சிறப்பாக வைகாசி மாதம் விசாகங்கள் ரொம்ப அருமையாக நடைபெறும். அதாவது வந்து அனைவரும் வருக, முருகன் அருள் பெறுக. அதாவது ரொம்ப பக்தியான பக்தி வாய்ந்த இந்த கோவிலில் அனைவரும் வந்து முருகனுடைய ஆசீர்வாதம் பெற்று அருள் பிரசாதங்கள் மூன்று நாளைக்கு அன்னதானங்கள் வெகு சிறப்பாக நடைபெறும். அதாவது பழைய கிணறுகள் இருந்துச்சு, தூந்து போய் கிடந்துச்சு, அதெல்லாம் ஒரு அன்பர் எடுத்து உடனே அவர் இந்த சுத்தங்கள்லாம் பண்ணி எடுத்து நீரை வந்து வெளியில விட்டதும் அவருக்கு திருமணங்கள்லாம் ரொம்ப கைகூடி வந்துருச்சு. அதன் பிறகு கோயிலில் ஒரு சுவாமிக்கு பால குழந்தைகளே அதிக நாள் இல்லாமல் இருந்த ஒரு அம்மா ஒரு அம்மா வந்து முருகனுக்கு சிறப்பு அபிஷேகங்களை எல்லாம் பண்ணிட்டு போனாங்க. அவங்களுக்கெல்லாம் குழந்தை வரங்கள்லாம் உடனே கொடுத்தாரு. அப்புறம் படிப்பு, கல்வி, வேலை வாய்ப்புகள், நினைச்ச காரியத்தில் உடனே நடத்தி தரக்கூடிய இந்த சங்குபுரம் ஆளுகின்ற ஸ்ரீ பாலசுப்ரமணிய சுவாமி வந்து அனுக்கிரகங்கள் அனைவரும் வந்து கண்டிப்பாக நீங்கள் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு இந்த முருகனுடைய அருள் பெற்று அனைவரும் வருக, அடியார்கள் எல்லாம் வாழ்க. நமச்சிவாய்.
கோயில் இந்த கோயிலை வந்து நீங்கள் ரெகுலராக வழங்கிட்டு வரீங்க,
ஆ
ஆமாம்,
அப்படி தானே?
ஆமாண்ணே. அண்ணே, தென் அமைந்திருக்கிற இடம் வந்து தென்காசி மாவட்டம் தென்காசி மாவட்டம் சிவகிரி வட்டம் வாசுதேவனூர் ஒன்றியம்ண்ணே இந்த கோயில் அமைந்திருக்க இடம்.
கீழே குனியாத
இது வந்து புலி நெல்கட்டும் சேவல் அரண்மனை சம்பந்தப்பட்ட கோயில்ண்ணே.
மாமன்னர்
இது வந்து பழமையான கோயில்.
மாமன்னர் புலித்தேவர் காலத்தில் கட்டப்பட்ட
இது வந்து புலித்தேவர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில். இது வந்து பல கல்வெட்டுகள் இருக்குது, பல சிற்பங்கள் இருக்கின்றன அந்த கோயிலில். ஒவ்வொரு மீன் மீன் ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு கல் தூணுக்கும் ஒவ்வொரு சிற்பங்கள் இருக்குது.
கட்டடத்தை
இதெல்லாம் வந்து ப பழமையான கோயில். இப்போ இது வந்து அழகாக இது வந்து க பெரிய இதெல்லாம் பண்ணலாம். இது வந்து க பழமையான கோயில்னால அவ்வளோவா வந்து நிர்வாகம் சரியில்லாதனால கோயில் வந்து பராமரிப்பு இல்லாமல் நாள் இருந்துச்சு. இப்போ வந்து புதுசாக வந்து புதுப்பிச்சு இப்போ ராஜகோபுரம்லாம் கட்டப்பட்டு விமான கோபுரம் கட்டப்பட்டு பல வேலைகள் நடந்து பல கோடி ரூபாய்க்கு வேலைகள் நடந்து இப்போ வந்து கும்பாபிஷேக விழா சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கிறது.
விமான கோபுரம், ஆர்ச்சு, சாமி வந்ததுலேருந்து சிறப்பாக நம்ம குருக்கள் சங்குபுரம்
இது இப்போ வந்து நம்ம சாமி சங்குபுரம் குருக்கள் அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி பையங்க சப்போர்ட்டு, பெரிய ஆட்கள் சப்போர்ட்டு, இதில் மொதல் காரணமே குரு எங்கள் சாமி. அதுக்கப்புறம் பையங்கள்லாம் ஏற்பாடு பண்ணி அதுக்கு அப்புறம் பையங்க இவ்வளோ தூரம் ஒத்துழைப்பு கொடுக்காங்க அப்படின்ட்டு பெரிய ஆள்லாம் வந்து இந்த கோயிலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய் இப்போ இவ்வளோ பெரிய அவ்வளவுக்கு ஆகியிருக்குன்னா சங்குபுரம் கோயில் வந்து இந்த குரு நமக்கு சங்குபுரம் குருக்கள் தான். அதுக்கடுத்து வந்து இந்த கோயில் வந்து பத்து நாள் திருவிழா நடைபெறும். பத்து நாள் திருவிழா நடந்து நான் வந்து அஞ்சு படிக்கும் போது இந்த திருவிழா நடந்துச்சு. இந்த இந்த ஊரில் தேரோட்டமே ஒரு நாளைக்கு ஒரு மண்டபப்படி, அதே மாதிரி பத்து மண்டபப்படி, பத்து பத்து நாள் பத்து மண்டபப்படி நடக்கும்.
தேரோட்டம் கீழே குனியாத பாரு.
பத்து மண்டபப்படியிலையும் ஒவ்வொரு நாள் வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சி, ஒவ்வொரு அன்னதானம், ஒவ்வொரு பூஜை, அது ஒவ்வொரு டெய்லி சப்பரம் போவோம். முருகர் வந்து வீதி உலா போவார். அதே மாதிரி டெய்லி ஒவ்வொரு அலங்காரம் பல இது நடக்கும் இந்த கோயிலில்.
டெய்லி ஒரு அலங்காரம், சஷ்டி சஷ்டி
இப்போ அதனால இந்த கோயில் வந்து பூட்டி இருந்தனால இந்த கோயில் வந்து இருக்குன்னு அவ்வளவா மக்களுக்கு தெரியல. இந்த கோயில் வந்து இன்னுமே அனைத்து மக்களும் வாங்க.
என்னையா
இந்த கோயில் வந்து முருகர் வந்து சின்ன பாலகர் மாதிரி காட்சி தராரு.
என்ன சொல்லு
இந்த கோயில் வந்து பழமையான தாத்தா பாட்டியெல்லாம் சொல்லியிருக்காங்க, இந்த முருகர் வந்து பேசும் தெய்வம், இந்த முருகர்ல வந்து இந்த முரு இந்த கோயிலில் வந்து முருகர் வந்து பேசுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லு சொல்லு. வீட்டுல இருந்து இங்க கோயில்ல வைக்கும்போது எல்லா சாமியும் எடுத்துட்டாங்க. வீட்டுல வச்சு நாங்கள் காலைல சாமி ரூம்ல வச்சு நான் சாமி ரூம்ல வச்சு கொண்டு பிள்ளையார் கோயில வச்சிருங்க,
வந்து பழமையான கோயில், எல்லாரும் வாங்க நம் முருகர் கோயிலுக்கு. கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன, நடைபெற இருக்கிறது.
பிள்ளையார் கோயிலில் வச்சிருங்க. இல்லை உங்க அம்மா கோயில வச்சிருங்க. இங்க வரையில வெட்டிக்கிட்டு அங்கே வச்சு விட்டுக்கிடுவோம்.
அனைத்து மக்களும் வருக, ஆதரவு தருக.
ஐயா இங்க வாங்க.
ஐயா லேச பண்ணுங்க, சும்மா சொல்லு சொல்லுங்க ஐயா.
கார்த்திகை திருக்கல்யாணம், சூரசம்பாரம் நிகழ்ச்சியெல்லாம் சீரும் சிறப்புமாக நடைபெறும். திருச்செந்தூர்ல எப்படி நடக்குதோ அதே மாதிரி இங்கேயும் நடக்கும்.
சும்மா ரெண்டு வாரம் பேசுங்க, டிவியில போட்டுருவாங்க.
திருச்செந்தூருக்கு அப்புறம் திருச்செந்தூரில் தான் நம்ம அந்த பெரிய பெரிய அந்த முருகர்லாம் இருக்கார். அதுக்கு முருகர் வந்து எல்லா முருகருமே மலை மேலே தான் இருப்பார். திருச்செந்தூருக்கு அப்புறம் இந்த முருகர் தான் கீழேயும், திருச்செந்தூர் இந்த முருகர் மட்டும்தான் நம்ம கீழே சமமாக இருக்கார். மீதி எல்லா முருகரும் ம- மலை மேலே தான் இருப்பார். திருச்செந்தூருக்கு அந்த காலத்துல இந்த முருகர் கட்டப்பட்டது.
சிவேரி வட்டத்திலேயே நம்ம இந்த புண்ணியஸ்தலம் வந்து எங்கேயுமே குன்றுல தான், சிவேரி வட்டத்துல அதிக அளவுல குன்றுல தான், மலை குன்றுகள்ல தான் இருக்கிறாங்க முருகர்.
இருக்கா ஆனா நம்ம முருகன் வந்து கீழே பூமியில
இப்போ வந்து நம்ம முருகர் வந்து கீழே பூமியில இருக்கிறாங்க முருகர். அதுவும் பெரிய குழந்தை வடிவ பால முருகராக இருக்கிறார்.
பாலமுருகனா. அனைவரும் வருக, முருகன் அருள் பெறுக.
நம்ம சொல்லிட்டு
சாமி சாமி முருகர் கோயில் வந்து பற்றி கேட்டா ஆய்க்குடியில உள்ள முருகர் கோயில் உள்ள அனைத்து அர்ச்சகரும் சொல்லுவாங்க, இந்த முருகர் கோயில் எவ்வளோ எவ்வளவு பெரிய கோயில், சங்குபுரம் வந்து எவ்வளவு முருகர் கோவில், ஸ்ரீ பாலசுப்ரமணியர் எவ்வளவு சிறப்பு அப்படின்னு அங்க உள்ளவங்க சொல்லுவாங்க.
சங்கோர் முருகன் ரொம்ப சிறப்பான கோயில், சிறப்பான
எல்லாருமே என்னென்ன கேட்டாலும் அந்த முருகருக்கும் இந்த முருகருக்கும் உனக்கு கனெக்ட் மாதிரி, அந்த முருகர் என்னென்ன பண்றாரோ அதை விட இந்த முருகர் அதிகமா பண்ணுவாரு.
இவர் வந்து கோயிலுடைய
அப்போ சொல்லு.
அரோகுரா முருகனுக்கு அரோகுரா முருகன்
கோயிலுடைய தர்மகாத்தா. இவர் பல வருஷங்களாக இவர் வந்து இப்போ கோயில் நான் சொல்ல மாட்டேங்க.
நீங்கள் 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 அவரா அவரா இஷ்டத்துக்கு சொல்லுவார், அவர் பேசுகிறேன்.
முருகா அரோகுரா ஐயாவுக்கு அரோகுரா. எல்லாரும் வந்தாலும் நைக்கு இவர் வந்து நல்ல சுகத்தை கொடுப்பார், நல்ல மண்டை இல்லாமல் நல்லா இருப்பார். யார் வந்தாலும் சரி நல்லா பேசும் தெய்வம், பேசும் தெய்வம் ஐயா, ஐயா பேசும் தெய்வம்.
கூப்பிட்டு பேசுவோம்.
யார் வந்தாலும் சரி எதுவும் மாற்றம் கிடையாது, நல்லா இருக்கும் ஐயா. அரோகுரா ஐயாவுக்கு அரோகுரா, வடிவேல் முருகனுக்கு அரோகுரா, வைரவனுக்கு அரோகுரா, கற்பனைக்கு அரோகுரா, இடும்பனுக்கு அரோகுரா, வள்ளி தெய்வானைக்கு அரோகுரா, அரோகுரா ஐயாவுக்கு அரோகுரா.
அம்மா நீங்க ஏதாவது பேசுவீங்களா? சும்மா ஏதாவது கோயிலை பத்தி ரெண்டு சொல்லுங்கம்மா. சங்கர முருகன் பழமையான கோயில், சிறப்பான கோயில், அதிகமிகு நிறைய நன்மைகள்லாம் நடந்திருக்கு
நல்ல தெய்வம் தாயே. சரி பத்து நாள் நல்லா பத்து நாள் திருவிழா நடக்கும் சாமி. அரோகுரா அரோகுரா ஐயாவுக்கு அரோகுரா
நடத்திட்டு இருக்காரு. அவர் வந்து வேலாயுத தர்மகாத்தா ஐயாவுடைய பேர் பெற்றவர் ஐயா. இவர் வந்து கோயில் நிர்வாகம். இவர் எல்லாம் சீரும் சிறப்புமாக கும்பாபிஷேகம் நடத்தி வைக்கிற மாதிரி எல்லாரும் நாங்கள் எல்லாம் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா சிறப்பாக நல்ல முறையாக ஐயாவுக்கு கும்பாபிஷேகம் நடத்தி சிறப்பாக ஆறு கால பூஜைகள் முதல்ல எப்படி இருந்துச்சோ, பழமையான காலத்தில் எப்படி இருந்துப்பட்டதோ அந்த மாதிரி இப்போ மறுபடியும் ஆறு கால பூஜைகள், சுவாமிக்கு நல்ல உச்சிக்கால பூஜை, ராகு கால பூஜை, அப்புறம் பள்ளியற பூஜை, அனைத்து பூஜைகளும் இனி வந்து சிறப்பாக நடக்க வேண்டும் என்று ஐயாவை பிரார்த்தனை பண்ணி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
நடக்கும், ஒற்றுமையாக நடத்துதோம்.
மகா கும்பாபிஷேகத்துக்கு அனைவரும் வருக, முருகன் அருள் பெறுக.
வருக வருக
ஏரிமையில் ஏரி விளையாடு முகம் ஒன்று, ஈசனிடம் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடி யார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுதோர் வேல் வாங்கி வந்த முகம் ஒன்று, மாறுபடு சூரனை விதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனமுற வந்த முகம் ஒன்று, ஆதிசிவ மாணவர் நீ அருள வேண்டும், ஆதி அருணாசலம் வந்த பெருமானே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகுரா அரோகுரா
வேல் உண்டு வினையில்லை, மயில் உண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தன் உண்டு என்றும் ஒரு நாளும் நம் மக்களுக்கு கவலை இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகுரா அரோகுரா. நல்ல நேரம் வந்துட்டது. அரோகுரா ஐயாவுக்கு அரோகுரா அரோ.
ஐயா வருங்க.